Tamil டிவியின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம் குப்பையில் போடும் வெங்காயத்தோலில் இத்தனை நன்மைகளா? நீங்கள் தேவையில்லை என்று குப்பை தொட்டியில் போடும் வெங்காயத்தோல் பல அற்புதங்களை செய்யக்கூடியது. வெங்காயத்தின் தோல் சாப்பிடக்கூடியது இல்லை என்றாலும் அது உபயோகமான பயன்கள் பலவற்றை கொண்டுள்ளது. இங்கே வெங்காயத்தோலை எப்படி பயன்படுத்தலாம் என்று காணலாம். அலர்ஜிக்கு எதிரானது. வெங்காயத்தோலை நீரில் போட்டு வேக வைக்க வேண்டும். இந்த நீரானது ஒரே இரவில் வெங்காயத்தோலின் சத்துக்களை உறிஞ்சிவிடும். இந்த நீரை நீங்கள் தடிப்புகள், ஒவ்வாமை அல்லது தோல் வெடிப்புகளுக்கு பயன்படுத்தலாம். ஈக்கள் மற்றும் பூச்சிகளை வராது. ஈக்கள் மற்றும் கொசுக்கள் பல நோய்கள் ஏற்பட காரணமாக உள்ளன. இவற்றை வீட்டினுள் நுழைய விடாமல் தடுக்க ஒரு பாத்திரத்தில் தண்ணீரை ஊற்றி அதில் வெங்காய தாள்களை போட்டு ஜன்னல்கள் மற்றும் கதவுகளின் அருகில் வைத்துவிட வேண்டும். இதன் வாசனை ஈக்கள், கொசுக்கள் மற்றும் பூச்சிகளை வீட்டிற்குள் நுழைய விடாது.
TV.com.
Hair conditioner. தலைமுடியை நன்றாக அலசிய பின்னர் வெங்காயத்தோலால் இரவை ஊற வைத்த தண்ணீரை கொண்டு முடியை அலசினால் முடி மென்மையாகவும் பளபளப்பாகவும் இருக்கும். LDL கொழுப்பை குறைக்கிறது. கொதிக்கும் நீரில் வெங்காயத்தோல்களை போட்டு அடிக்கடி பருகி வந்தால் LDL கொழுப்பு குறைகிறது. இதன் சுவை பிடிக்கவில்லை என்றால் இதனுடன் தேன் கலந்து பருகலாம். இரவில் பருகலாம். இந்த வெங்காய டீயை இரவு படுக்கைக்கு போவதற்கு முன்னர் பருகலாம். இதில் அடங்கியுள்ள நார்ச்சத்து உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றுகிறது. கார்டியோவாஸ்குலர் இருதய நோய் வராமல் தடுக்கிறது. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.